அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, சினிமா என்பது சமுதாயத்தை ஒரு சீரழிக்கக்கூடிய துறை. திரைத்துறை என்பது மனித குலத்திற்கு மிகப்பெரும் ஒரு சாபக்கேடாக மாறி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அந்த திரைத்துறையின் மீது மோகம் கொண்டு பலர் அந்த துறையை நோக்கி படையெடுத்து போவதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு காலத்தில் அங்கொன்று இங்கொன்றுமாக வீதிகளிலும் தெருக்களிலும் தெருக்கூத்துகள் அரங்கேற்றப்பட்ட ஒரு காலம் இருந்தது. ஒரு 60-70 வருடங்களுக்கு முன்பாக கிராமங்கள்ல பட்டணங்களிலே தெருக்கூத்தின் மூலமாக ஆடல் பாடல் கச்சேரிகளை, நடன கச்சேரிகளை, ஆடல் பாடல் கச்சேரிகளை அரங்கேற்றி அதன் மூலமாக வருவாய் ஈட்டிய ஒரு சின்ன குழுதான் கூத்தாடிகள். அது எப்போ தொழில்நுட்பம், அந்த ஆங்கிலேயர்களால் தொழில்நுட்பம் கொண்டு வரப்பட்டது. அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு நாடகமாக தெருக்கூத்தாக இருந்த அந்த துறை சினிமா துறையாக, கலைத்துறையாக எப்போ உருவெடுத்ததோ அன்னைக்கே இந்த சமுதாயத்திற்கு மீது கடுமையான ஒரு தாக்கத்தையும் சினிமாவின் மீது ஒரு மோகத்தையும் அந்த துறை உண்டாக்கியது. இந்த காலத்துல முழுக்க முழுக்க வன்முறையும் ஆபாசமும் எப்படி திருடலாம், கொள்ளையடிக்கலாம், எப்படி விபச்சாரம் செய்யலாம் என்பதை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு தொழிற்கூடமாக சினிமா மாறிவிட்டது. அப்போ இது போன்ற ஒரு கேவலமான ஒரு துறையை குறித்து நம்ம இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்கள் நல்ல விதமான கருத்துக்களை நம்முடைய சமுதாயத்தில் விதைப்பது என்பது ரொம்ப கொடுமையானது, கொடூரமானது. அப்ப சினிமாவுடைய கேடுகளை பத்தி பேசுறதா இருந்தா பக்கம் பக்கமா பேசலாம், பல நூறு வீடியோக்களை போட முடியும். அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட துறையை வக்காலத்து வாங்கி அந்த துறையில போய் எல்லா முஸ்லீம்களும் போய் சேருங்க, அதுக்காக நம்ம ஒரு முயற்சி எடுக்கணும், நம்ம அதை புறக்கணிக்க முடியாது, அது ஒரு சயின்ஸு, அது ஒரு டெக்னாலஜி, அதுல நம்ம பிள்ளைங்கள்லாம் சேர்ந்து படிக்க வைக்கணும் என்று சொல்வது அபத்தமானது, முட்டாள்தனமானது. ஏன்னா இப்ப சினிமான்றது படம் மட்டும்தான் சினிமா கிடையாது, இப்ப இது கூட சினிமா தான். இப்ப நீங்க வீடியோக்கள்ல பாக்குறது இதுவும் சினிமா தான். நீங்க வெளியில இருந்து நீங்க என்ன வேணாலும் என்ன செஞ்சு கொள்ளலாம், உங்களுடைய தத்துவங்களை இது போன்ற கலை வடிவத்துல வீடியோ வடிவில எடுத்து நீங்க உங்களுடைய கருத்துக்களை பரப்பலாம், அதுக்கு மார்க்கத்துல தடை இல்லை. அங்க ஒரு சினிமா துறைன்னு ஒண்ணு இருக்குதே, அந்த சினிமா துறைக்குள்ள போய் நீங்க உங்க கருத்துக்களை சொல்ல போறீங்கன்னா அது ஒரு வணிகத்துறை. அங்க ஆபாசத்துக்கும் வன்முறைக்கும் தான் அங்க இடம் உண்டே தவிர நல்ல கருத்துக்கு உண்மைக்கு அங்க இடம் கிடையாது. அப்படி எதுவுமே சினிமால சொல்லி ஒரு தாக்கத்தெல்லாம் இந்த சமூகத்துல உண்டு பண்ண முடியாது. சினிமாவை மக்கள் சினிமாவா பார்ப்பான். அவன் 2.5 மணி நேரம் போய் தான் காசை கொடுத்து தியேட்டர்ல உட்காந்து பாக்குறான்னா அவனுக்கு ஒரு 4 குத்துப்பாட்டு இருக்கணும், 4 மசாலா டான்ஸ் இருக்கணும், அவனுக்கு ஒரு 4 வெட்டு குத்து காட்சி இருக்கணும், பெட்ரூம்ல கணவனும் மனைவியும் கட்டி புரளக்கூடிய காட்சி இருக்கணும், குளியலறை காட்சி இருக்கணும், கூத்தடிக்கிற காட்சி இருக்கணும். இப்படி அவனுடைய உணர்ச்சிக்கு தீனி போட்டு அவனை குதூகலப்படுத்துற 4 காட்சிகளை வைத்தா தான் அவன் கொடுத்த காசுக்கு திருப்தியா படம் பார்த்துட்டு வெளியே வருவான். அதை விட்டு நீங்க அங்க கருத்து ஏதாச்சும் நீங்க சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அந்த படம் ஒரு நாள்ல அரை நாள் கூட தியேட்டர்ல ஓடாது. அந்த மாதிரி படத்தை யாரும் வந்து எடுத்து விநியோகஸ்தர்களை விநியோகிக்க முடியாது. அந்த மாதிரி படம் எடுக்க போறோம்னு சொல்லிலாம் பல பேர் முதலீடு செஞ்சு தலையில முக்காடு போட்டு போனா எவ்வளவு பேர் இருக்கிறான் சினிமால. அப்ப சினிமாவை பொறுத்த வரைக்கும் அது வந்து அரசியல்வாதிகளுடைய ஒரு கைப்பாவையாக, அரசியல்வாதிகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு துறை. முழுக்க முழுக்க பெண்களை வைத்து போக பொருளாக சதைப்பிண்டங்களை காட்சிப்படுத்தி உணர்ச்சிகளை தூண்டி வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு மகா கேடுகட்ட துறை சினிமா துறை. அதை பார்த்து கெட்டு போனவன் தான் இருக்கிறான். இன்னைக்கு உள்ள நாளிதழில் கூட நீங்க எடுத்து பாருங்க, சினிமா துறையினால பாதிக்கப்பட்ட அந்த கருத்துக்களை அழகா எழுதியிருக்கிறான் நாளிதழில். இன்னைக்கு உள்ள தினமணியில கூட எடுத்து பாருங்க, சினிமாவை பார்த்து எப்படி கஞ்சா தயாரிக்கலாம், போதைப் பொருட்களை தயாரிக்கலாம்னு சொல்லி அதை கற்றுக்கொண்டு அந்த அடிப்படையில வந்து போதைப் பொருட்களை தயார் செய்து அதை மாட்டிக்கிட்ட வழக்குல வாக்குமூலம் கொடுத்துருக்கிறான். இப்ப சினிமாக்குள்ள போய் எவன் வந்து அங்க நல்லது சொல்ல முடியும்? அதுவும் வந்து இஸ்லாமிய சாயம் பூசிக்கிட்டு உள்ள போய் நாங்க வந்து இஸ்லாத்தை சொல்ல போறோம்னு சொல்றது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். இவங்க எப்படி நம்மள மாற்று பாதையில நம்மளை வழி நடத்துறாங்க பாத்தீங்களா? இப்படிதான் ஒண்ணு கொடுக்க ஒண்ணு இந்த உலமாக்கள்லாம் வந்து மக்களை வழி கெடுக்கிறானுங்க. ஒரு காலத்துல ஆங்கில காலத்துல இங்கிலீஷ் படிக்காதீங்க அப்படின்னு அது படிச்சு அதை ஹராம்னு ஒரு ஃபத்வா கொடுத்த மக்களை வழிகெடுத்து படிப்பு படிக்க விடாம நாசமாக்குனாங்க இல்லையா? அந்த மாதிரி இப்போ வந்து அறிவு முத்தி போய் ரொம்ப நாங்க டெக்னாலஜி லெவல்ல போய் நாங்க இஸ்லாத்தை சொல்ல போறோம்னு சொல்லி 4 கிறுக்கணுங்களை ஊருக்கு 4 கிறுக்கணுங்களை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் இப்ப வேணா பார்த்தாலும் வந்து யூடியூப் ஒண்ணு ஆரம்பிச்சுக்கிட்டு ஒரு 4 பேர் சேர்ந்துட்டு அங்கங்க குறும்படம் எடுத்துக்கிட்டு திரியிறாங்க. குறும்படத்தின் மூலமா இஸ்லாத்தை சொல்றாங்க. குறும்படத்தின் மூலமா இஸ்லாத்தை சொல்றேன்னு இவனுங்க சினிமா மோகத்தை தீர்த்துக்கிறாங்க. உட்காந்து சினிமா பார்க்க வேண்டியது, சினிமால எப்படி ஃபைட்டு, எப்படி பாடல் காட்சி, எப்படி குடும்ப காட்சி, அழுகை காட்சி இருக்கோ இதையெல்லாம் பார்த்து அந்த மெத்தடுல இவங்க இஸ்லாத்தை மக்கள்கிட்ட ப்ரொமோட் பண்றாங்களாம். எல்லாம் பலகீனமான செய்தி, எல்லாம் இட்டுக்கட்டப்பட்ட செய்தி, எல்லாத்தையும் எடுத்து என்ன செய்யறது, சினிமா வடிவுல மக்களுக்கு இஸ்லாத்தை கடத்துறாங்களாம். சினிமா வடிவுல நீ எதை கடத்தினாலும் காட்சி பொருளா அதை ஒரு நேரத்துக்கு பொழுதுபோக்காதான் பார்ப்பானே தவிர அதன் மூலமா எவனும் படிப்புன்னு பெற மாட்டான். வழிகட்டு வேணா போவான். இவ்வளோ காலமாக வந்து பிரச்சாரம் செய்து இவ்வளோ காலமா வந்து மக்களுக்கு சிந்தனை கிளறித்தான் மக்களுக்கு வந்து நன்மையான காரியத்தின்பால் நம்ம அழைப்பு கொடுத்துருக்கிறோமே தவிர சினிமாவின் மூலமாலாம் நீங்க வந்து யாரையும் திருத்திலாம் அவங்கள நேர்வழிக்கெல்லாம் கொண்டு வர முடியாது. அப்படி கொண்டு வர்றதா இருந்தாலும் அரபு நாட்டுக்காரன் எத்தனையோ படங்களை எடுத்து ரிலீஸ் பண்ணலாமே. அரபு சவுதி கண்ட்ரியே பண்ணுவானே அந்த மாதிரி சினிமா படம் மூலமா எடுத்து எவ்வளவு தாவாக்கள் பண்ணுவானே, பண்ண வேண்டியதானே.
அதெல்லாம் பண்ண முடியாது. சினிமாவை சினிமாவா தான் பார்ப்பான். அங்க ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியும் நடிக்கிறாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் உண்மையான புருஷன் பொண்டாட்டி கிடையாது. ரெண்டு பேரும் தொட்டுக்குவாங்க, கை குலுக்குவாங்க, கட்டி பிடிப்பாங்க. குளியலறை காட்சி இருக்கும், பெட்ரூம் காட்சி இருக்கும், மடியில படுத்து கிடப்பாரு, அந்த அம்மாக்கு தலைவாரி விடுவாங்க, இவருக்கு சோப்பு போட்டு விடுவாங்க. என்ன காட்சி வேணாலும் அந்த நேரத்துக்கு தேவைன்னா வச்சு எடுக்கணும். அப்ப அந்த காட்சியெல்லாம் இஸ்லாத்துல அனுமதிக்கப்பட்டதா? அப்ப சமீபத்துல வந்து இந்த ஒரு ஜெய் பீம்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் வந்து நல்ல புரட்சிகரமான கருத்தை சொல்லுதுன்னு ஒரு மார்க்க அறிஞர் பேசுறாரு. அது எவ்வளவு ஆபாசமான கருத்துக்களை வித்துட்ட சினிமா. அப்ப வந்து ரசூல்லா சொல்றாங்க, அல் ஐனானி ஜினாஹுமா, உங்க கண்ணு செய்யக்கூடிய பார்வை வந்து உங்க கண்ணு செய்யக்கூடியது விபச்சாரம். ஒரு உதனானி ஜினாஹுமா, உங்க காது செய்யக்கூடிய விபச்சாரம், உங்க நாக்கு செய்யக்கூடிய விபச்சாரம். விபச்சாரத்துக்கெல்லாம் ஒட்டுமொத்த குத்தகை எடுத்த சினிமா துறையில உள்ள பூந்துக்கிட்டு இவங்க புரட்சி செய்யறாங்களா, தாவா பண்ண போறாங்களாம். இதை வந்து மார்க்கத்தின் பெயரால் மக்களுக்கு மத்தியில கடத்துறாங்கன்னா இவங்க எவ்வளவு பெரிய அறிவிலிகளாக இருப்பாங்கன்னு பாத்துக்குங்க. அப்ப ஏன் இந்த கருத்தை நம்ம சொல்றோம்னா, என்னைக்குமே சினிமா அந்த சமுதாயத்தை திருத்தாது, அது வழிகெடுக்க தான் செய்யும். வழிகட்டின் ஒட்டுமொத்த உருவம் சினிமா. அதுக்குள்ள எவன் இருந்து சித்தாந்தம் பேசினாலும் சரி, அதுக்குள்ள இருந்து எவன் வந்து சமூக கருத்துக்களை பேசினாலும் சரி, எல்லாமே பொய் பித்தலாட்டம் தான். சினிமாக்காரன் சொல்லக்கூடிய எந்த கருத்தையும் எந்த ஒரு தத்துவங்களையும் இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளாது. இன்னைக்கு சினிமாக்காரனுக்கு பேர் என்ன? கூத்தாடி. அவன் கூத்தாடுனா, அவன் நடனம் ஆடுனா, ஆடி பாடுனா அதை ரசிப்பாங்களே தவிர மக்கள் அவன் சொல்லக்கூடிய கருத்தை ஏத்துக்க மாட்டாங்க. அந்த அடிப்படையில சினிமாவின் பக்கம் மக்களை தள்ளி நாசமாக்கிறாங்க. இதை நான் யூடியூபர் திரியானுங்க பாருங்க, இந்த திருச்சியில கூட இருக்கிறானுங்க. இங்க பார்த்தாலும் சினிமா படம் அயோக்கிய பயலுங்க, எப்ப பார்த்தாலும் ஒரு யூடியூப் சேனலை வச்சுக்கிட்டு அந்த படம் அந்த இஸ்லாத்தை சொல்றாங்க, இந்த இஸ்லாத்தை படம் வடிவில சொல்றாங்கன்னா திருட்டு பயலுங்க. இப்படி பைத்தியம் பிடிச்சி சினிமா பைத்தியம் பிடிச்சி திருட்டு பயல்களை உருவாக்கி விட்டுட்டு இதுக்கு முட்டு கொடுத்து சில பேர் பேசுனீங்கன்னா உங்க மூளையை கொண்டு போய் நீங்க எங்க அடகு வச்சீங்க? சினிமாக்கு ரெண்டு அடகு வச்சுட்டீங்களா? இப்ப சினிமா பார்த்து பார்த்து இவங்களுக்கு சினிமா வெறி பிடிச்சி போய் அதை இஸ்லாத்தின் வடிவத்துல இவங்க சினிமாவை எடுக்க போறாங்க. அப்படி சொல்றவங்க ஒரு படம் நடிச்சு காட்டுங்க நீங்க போய். அப்படி அந்த கருத்தை பேசுறவங்க யாராவது அந்த இருந்தா ஒரு சினிமா படம் நீங்க நடிச்சு காட்டி நீங்க ரிலீஸ் பண்ணிருங்களேன். ஒரு சவாலா எடுங்க. நீங்க உங்க வாழ்நாள்ல நீங்க இயக்க ஆரம்பிச்ச காலத்துல இருந்து ஒரு சினிமா படம் எடுத்து அந்த கருத்தை சொல்றவரே ஹீரோவா நடிச்சு அவர் என்ன செய்யுங்க, இஸ்லாமிய விழுமியங்களை விழுங்காத அளவிற்கு, இஸ்லாத்துடைய நெறிமுறைகளை உடைக்காத அளவுக்கு அவர் ஒரு சினிமாவை எடுத்து அதை வந்து அந்த சினிமா துறையில இருந்து வெளியிடணும். நீங்க ஆவணப்படம் எடுத்து உங்க யூடியூப் சேனல்ல போடக்கூடாது. சினிமாக்குள்ள போய் இஸ்லாமிய மரபுகள் மீறப்படாம ஒரு சினிமா எடுத்து அது தணிக்கை துறைக்கெல்லாம் போய் நீங்க போஸ்ட் அடிச்சு வெளியில சினிமா தேட்டர்ல அப்படி ஒரு படத்தை நீங்க ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த கருத்தை சொன்ன ஒரு பின்னாடி ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயம் அணித்திரணும், கண்டிப்பா அணித்திரணும். கரெக்டா சொல்லியிருக்கிறாரு அப்படின்ட்டு செஞ்சு காட்டிருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க செஞ்சு காட்டிருங்க. ஒரு சினிமா எடுத்து காட்டிருங்க. சும்மா ஆவண படம் எடுக்கிறேன்னு சொல்லி எடுத்து யூடியூப்ல ரிலீஸ் பண்ணக்கூடாது. சினிமா துறையில போய் சாதிக்கணும். சினிமா துறையில இருக்கிற முஸ்லீம்களை சாதிச்சு காட்டினாங்களா, அந்த மாதிரி எடுக்க முடியுமா?
முட்டாள்தனமான கருத்துக்களை பேசி மக்களை மடையராக்காதீங்க. உண்மையை பேசுங்க, சத்தியம் எது முடியுமோ எது சாத்தியமோ அதை பேசுங்க. ஒரு அரசியல் இருந்துக்கிட்டு நான் வந்து சமூகத்துக்கு நல்லது செய்ய போறேன்னா சாத்தியம், நீங்க செய்ய முடியும். உங்க அளவுக்கு உங்க சிந்தனை உடைய மக்களை நீங்க ஒருங்கிணைச்சு உங்க அளவுல நீங்க நன்மை தீமையை மக்கள்கிட்ட நீங்க சொல்லலாம், ஒரு சாத்தியப்படும். சினிமால போயின்றது நீங்க படம் எடுத்து அவன் கையில எல்லாம் கொடுக்கணும். அவன் என்ன பார்ப்பான், அவன் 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 பார்த்து அவன் கட் பண்ணில வெளியே உங்களுக்கு அவன் சர்டிஃபிகேட் கொடுத்தாதானே படத்தை நீங்க ரிலீஸ் பண்ண முடியும். அப்ப நீங்க இந்த கருத்தெல்லாம் நீங்க அங்க சொன்னா அவன் எடுத்து படத்தை ரிலீஸ் பண்ண விட்டுருவானா? இஸ்லாம் சார்ந்த கருத்துக்களை நீங்க திரைப்பட வாயிலாக சொல்ல நினைச்சா அந்த துறையில மேல அதிகாரியா உட்கார்ந்துருக்கிறானே, தணிக்கை துறையா உட்கார்ந்துருக்கிறானே, அவன் அந்த காட்சியெல்லாம் சமூகத்துல போக விட்டுருவானா? அதை வெளிப்பட விட்டுருவானா? அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன் அப்படின்னு சொல்லி ஒரு படத்தை எடுத்து நீங்க வெளியிட்டுருங்க பார்ப்போம். சிலைகள்லாம் வணங்கக்கூடாது, அதெல்லாம் உடை தெரியப்பட வேண்டியது, அதெல்லாம் வந்து பாவமானது, ஷிர்கானது அப்படின்னு சினிமா படம் எடுத்து நீங்க ரிலீஸ் பண்ணிருங்க பார்ப்போம். முடியாது. அந்த மாதிரி ஒரு படம் எடுத்தா நீங்க அது போகாது, அங்க மேலிடத்துக்கே போகாது. விபச்சாரம் கூடாது, ஆணும் பெண்ணும் கலப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு படத்தை எடுத்து நீங்க ரிலீஸ் பண்ணிருங்க. இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு சட்டத்தை கூட நீங்க திரைப்படம் மூலமா மக்கள்கிட்ட கொண்டு போகவே முடியாது. கருத்து மூலியமா தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். கருத்து மாற்றங்களை தான் உண்டாக்க முடியும். கருத்து உருவாக்கத்தை தான் மக்கள்கிட்ட உருவாக்கி மக்களை சிந்திக்க வைத்து மக்களை வந்து அறிவுடைய மக்களா மாத்தி இந்த தீமையிலிருந்து வெளியே கொண்டு வர முடியுமே தவிர சினிமா மூலமா சாத்தியப்படாது என்பது எல்லாருக்குமே தெரிஞ்சது. சினிமானா இப்ப நம்ம இந்த மாதிரி வீடியோ எடுத்து வெளியிடுறது ஒரு சினிமா, அதை ஆல்ரெடி எல்லாருமே செஞ்சிட்டு இருக்கிறாங்களே. அப்ப இது திராவிட இஸ்லாமிய கழகம் கடுமையாக இந்த சினிமா துறைக்கு எதிராக பிரச்சாரம் செய்யும். சினிமா மக்களை வழிகெடுக்கக்கூடிய ஒரு துறை. அது வந்து இந்த சினிமா துறையின் மூலமாகத்தான் இந்த அளவுக்கு ஒழுக்கக்கேடுகள் தலைவிரித்தாடுகிறது. தமிழர்களுடைய பாரம்பரிய கலாச்சாரம் இன்னைக்கு நாசமா போனதுக்கு காரணமும் இந்த சினிமா துறை தான். இதுக்கு எதிராக உரக்க குரல் கொடுத்து அந்த தீமைக்கு எதிராக களமாட கடமைப்பட்ட இஸ்லாமிய சமுதாயம் இன்னைக்கு இஸ்லாமிய இந்த சினிமா மோகத்துல தடம் இருந்து அந்த சினிமா துறைக்குள்ளேயே நம்ம போகலாம்னு சொல்லி முடிவெடுக்கிறீங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு மூளை வளர்ச்சி, எந்த அளவுக்கு உங்களுடைய மனநிலையை மாற்றம் அடைஞ்சிருக்கு. அப்ப சினிமாவில எந்த அளவுக்கு நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, மனநோயாளியாக மாற்றப்பட்டிருக்கிறீங்க என்பதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. உங்களுடைய வாதத்தை எடுத்து வச்சு நீங்க தர்க்க ரீதியா மக்கள்கிட்ட நீங்க பதில் சொல்ல முடியுமா? இது குறித்து விவாதிக்க நீங்க அழைத்தால் விவாதத்துல அந்த கருத்தை நியாயப்படுத்த முடியுமா? மார்க்க ரீதியாகவும் நியாயப்படுத்த முடியாது, சமூக ரீதியாகவும் நியாயப்படுத்த முடியாது. சினிமா துறையில உள்ளவனே அது சாத்தியப்படாதுன்னு பேட்டி கொடுத்துருக்காங்க, அதான் நீங்க பார்த்தது இல்லையா? அது ஒரு கேடுகட்ட துறை. என் பிள்ளைங்களை நான் வந்து சினிமாவே பார்க்க விட மாட்டேன். இந்த ஜேம்ஸ் வசந்தன் இருக்காரு, அவர் சொல்லியிருக்கிறார், நான் வந்து சினிமா இசையமைப்பாளர் இருந்தாலும் என் பிள்ளைங்களுக்கு சினிமாவே காட்ட மாட்டேன்.
சினிமாவே காட்ட மாட்டேன்னு சினிமா துறையில இருக்கிறவனே சொல்றான். இவங்க சினிமா உள்ள போய் சீர்திருத்தம் பண்ண போறாங்கன்னா அப்ப இதெல்லாம் வந்து மக்களை வழிகெடுக்கக்கூடிய கருத்து என்பதை புரிந்து கொண்டு இது போன்ற தத்துவங்களை, பரட்ட தத்துவங்களை பேசாமல், வழிகெடுக்கக்கூடிய தத்துவங்களுக்கு தூபம் போடாமல், சாத்தியப்படாத விஷயத்திற்கு முட்டு கொடுக்காமல், ஆக வேண்டிய கருத்துக்களை மக்கள்கிட்ட விதைங்க, நல்லதை நோக்கி மக்களை அலையுங்க. எவ்வளவோ செய்ய வேண்டியது, நம்ம கடமையாற்ற வேண்டியது நமக்கு நிறைய இருக்கிறது. அதை சிந்தித்து நீங்க செயல்படுமாறு இந்த காணொலியின் மூலமாக நாம திராவிட இஸ்லாமிய கழகம் சார்பாக நாம அழகிய முறையில நம்ம அவங்களுக்கு இந்த கருத்தை எடுத்து சொல்றோம். சிந்திக்கக்கூடிய மக்கள் தான் வெற்றி பெறுவார்கள் என்பது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நன்மையின் பக்கம் அழைப்போம், தீமை விட்டு மக்களை தடுப்போம்.